அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சென்னைக்கு அடுத்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற ஹனுமந்தபுரத்தில் உள்ள வீரபத்திர சுவாமி திருக்கோயில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திருக்கோயிலுங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயம் நடக்கும். தொழில் முன்னேற, வியாபாரம் முன்னேற, கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இது போல் ஏதாவது நமக்கு பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் அகல. அது மட்டும் இல்லைங்க, கல்யாணம் தடைபட்டிருந்தாலோ குழந்தை பாக்கியம் தடைபட்டிருந்தாலோ நம்ம வாழ்க்கை சுபிக்ஷம் பெறுறதுக்கு எந்த தடை இருந்தாலும் அது இந்த கோயிலுக்கு போய் போயிட்டு வந்தோம்னா நிச்சயம் அந்த தடைகள் விலகி நன்மையே நடக்குங்க. இது நான் மட்டும் சொல்ல, இந்த கோயிலுக்கு வரவங்க அத்தனை பேரும் சொல்கிறாங்கங்க. பௌர்ணமிக்கு அமாவாசை பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷங்க இந்த கோயில். அதுவும் பௌர்ணமி நாட்களில் இந்த கோயிலில் கூட்டம் அலமோதும். ஞாயிற்றுக்கிழமைகள்லேயும் பல பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வராங்கங்க. கோயில் வாசல்லையே பல பேர் நமக்கு எலுமிச்சை பழத்தில் சுற்றி போடுறதுக்கு நின்றுட்டுருக்காங்க. நம்ம அவங்கக்கிட்ட சுற்றி போட்டுக்கிட்டு அவங்களுக்கு பைசா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தனக்கு தானே பல பேர் இங்கே சுற்றி போட்டுக்கிட்டு தங்களோட காலில் அந்த எலுமிச்சை பழத்தை மிதிச்சுட்டு போயிடுறாங்கங்க. திருஷ்டி கழிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். அது மட்டும் இல்லை, இங்கே கோயிலுக்கு வந்துட்டு போனால் நமக்கு இருக்கிற எந்த ஒரு மன சங்கடம் இருந்தாலும் அத்தனையும் தீர்ந்து போதுங்க. நான் இப்போ கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன்.
இங்க வேற என்ன சாமிமா இருக்கு?
சந்திரன் தன் மனைவியரை கவனிக்காத காரணத்தால் பெற்ற சாபத்தினால் தனது தொழிலை அவரால் சரிவர செய்ய இயலாமல் போனது. இதை அறிந்த தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டி மீண்டும் சந்திரனின் இயக்கம் நடைபெற அருள் பெற்றார்கள். இதனால் கோபம் கொண்ட சந்திரனின் மாமனார் தட்சன் சிவனை அவமதித்தார். புலக முனிவர் தட்சனை சாந்தம் செய்தார். இருந்தும் தட்சன் திருந்தவில்லை. எனவே முனிவர் தட்சனின் யாகம் அழியட்டும் என சாபம் கொடுத்து சென்று விட்டார். தட்சன் விஷ்ணுவை முன்னிறுத்தி யாகத்தை தொடங்கினார். இதனால் பல துர்சகுனங்கள் தோன்றின. வருத்தமடைந்த நாரதர் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் நடந்தவற்றை கூறினார். சிவபெருமான் தட்சனிடம் அவிர்ப்பாகம் பெற்று வர நந்தியை அனுப்பினார். தட்சன் நந்தியை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிவிட்டார். அவரும் தட்சனுக்கு சாபம் கொடுத்து கைலாயம் திரும்பினார். இப்படியே அனைவரும் சாபம் கொடுத்ததால் தன் தந்தையின் நிலைமை என்னாவது என்று தவித்த பார்வதி தன் கணவன் பரமேஸ்வரனிடம் தட்சனிடம் தான் சென்று அவிர்ப்பாகம் பெற்று வர சம்மதம் கேட்டார். சிவபெருமான் தடுத்தும் அதை கேளாமல் தான் மட்டும் வந்து அவிர்ப்பாகம் கேட்டு அவமானப்பட்டார் பார்வதி. தந்தையென்றும் பாராமல் தட்சனுக்கு சாபம் கொடுத்து விட்டார். கைலை திரும்பிய மனைவியிடம் கோபம் கொண்ட சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடினார். பார்வதியும் ருத்ரதாண்டவம் ஆடினார். சிவனிடம் இருந்து வெளிப்பட்ட வியர்வை நீர் கொதித்து அதிலிருந்து அகோர வீரபத்திரர் தோன்றினார். பார்வதியின் தாண்டவத்தில் கால் சிலம்பு உடைந்து ரத்தினங்கள் சிதறி பத்ரகாளி அம்மன் ஒன்பது வடிவில் தோன்றினார்.
அகோர வீரபத்திரரும் பத்ரகாளியும் சிவபார்வதியை வணங்கினார்கள். சிவபெருமான் இவர்களிடம், நீங்கள் இருவரும் தட்சனின் அவிர்ப்பாகம் கேளுங்கள், தராவிட்டால் அவனை அழித்து விடுங்கள் என உத்தரவிட்டார். சிவனின் உத்தரவின்படி வீரபத்திரர் தட்சனின் அவிர்ப்பாகம் கேட்டார். தட்சன் வீரபத்திரனை அவமானப்படுத்தவே வீரபத்திரன் தட்சனின் தலையை வெட்டிவிட்டார். அது யாககுண்டலத்தில் போய் விழுந்தது. பிரம்மனின் வேண்டுதலுக்கிணங்க அருகிலிருந்த ஆட்டின் தலையை தட்சனின் தலையில் வைத்து உயிர் பிழைக்க செய்தார் வீரபத்திரர். எனினும் அவருடைய கோபம் குறையவே இல்லை. தன்னுடைய கோபம் தீர தான் என்ன செய்ய வேண்டும் என்று வீரபத்திரர் சிவபெருமானை நோக்கி கேட்டார். அதற்கு சிவபெருமானோ, தெற்கேயுள்ள அனுமந்தபுரத்தில் வெற்றிலை தோட்டம் உள்ளது, அங்கு அமர்ந்தால் உன் கோபம் தீர்ந்துவிடும் என்று வீரபத்திரனுக்கு கூறினார். எனவே இங்கு வந்து வீரபத்திரன் தன்னுடைய கோபம் தீர அமர்ந்தார் என்பது தல வரலாறு. எனக்கு தெரிஞ்சது, நான் படித்ததை உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்கங்க. தொழில் வியாபார நஷ்டம் இல்லை புதுசாக தொழில் தொடங்கணும், எந்த ஒரு வாழ்க்கையில் முன்னேறினாலும் இங்கே வந்து வீரபத்திரன் தரிசிச்சுட்டு போங்கங்க. ஒன்பது அடியில் அப்படி தான் இருக்காருங்க.